இந்த வீடியோவில் விதிரேகையின் பலன்கள் குறித்த விஷயங்களை பார்க்கலாம். விதிரேகை என்பது கங்கண ரேகை தொட்டு சனி மேட்டை நோக்கி ஆயுள் ரேகையின் அருகாமையில் செங்குத்தாய் நீண்டு செல்லக்கூடியதாகும். இதை தனரேகை, அதிர்ஷ்ட ரேகை, கர்ம ரேகை, சனி ரேகை என்றும் சொல்லுவார்கள். இந்த விதி ரேகை இருந்தும் அதனால் அனுகூலம் இல்லாத ஒரு நிலை ஒருவருக்கு இருக்குமானால் அவருக்கு வேலைக்கு தகுந்த கூலிதான் கிடைக்கும். அதாவது அடிமையாகவே இருப்பார். விதிரேகை அழுந்தி நல்ல சிவப்பா சனி மேட்டை தாண்டி சனி விரலின் கடைசி அங்குலாஸ்தி வரை சென்றிருந்தால் அவருக்கு நல்ல மரணம் இருக்காது, அதாவது துர்மரணம் ஏற்படலாம். ஒருவருக்கு விதி ரேகையின்றி அமைப்பு இருந்தால் அவருடைய வாழ்க்கை அஸ்திவாரமற்ற பலமற்ற வாழ்க்கையாகும். விதிரேகை ஆரம்பத்திலேயே ஒரு பின்னல் போன்ற அமைப்பிலும் குறுக்கிடும் சில ரேகைகளோடும் இருந்தால் இளமை காலத்தில் அவர் தரித்திரிய வாழ்க்கையை அனுபவிக்க நேரிடும். விதிரேகை மணிக்கட்டிக்குள்ளிலிருந்து உற்பத்தியானால் வாழ்வின் துன்ப துயரங்களை மிகவும் அனுபவிப்பார். விதிரேகை சூரியமேட்டை நோக்கி சென்றால் அவர் கைத்தொழில், இந்த படம் வரைகிறது, சித்திரம், தச்சு தொழில், கொல்லம்பற்றை தொழில், தட்டார் போன்ற தொழில்கள், அதாவது அந்த தச்சு வேலை மாதிரியே அது ஒரு வகையான வேலை, அந்த அது போன்ற கைத்தொழில்களில் சிறப்பாக விளங்குவார். விதிரேகை சந்திரமேட்டில் உற்பத்தியாகி அவருக்கு இந்த குரு விரல், சூரிய விரல் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நீளமாக பார்க்குறதுக்கு நல்லா ஒல்லியாக நீளமாக இருந்துச்சுன்னு சொன்னால், அது போக அவரோட கையை பார்த்தா ஒரு சங்கு போன்ற அமைப்பு இருந்தால் அவர் வந்து நல்ல அருள்வாக்கு சொல்லக்கூடிய வரப்பிரசாத சக்தி பெற்றவர் ஆவார். வாக்கு பலிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். தெய்வ பக்தியும் அவருக்கு அதிகமாக இருக்கும். விதி ரேகையிலிருந்து சின்ன கிளை ரேகைகள் உற்பத்தியாகி சந்திரமேட்டை நோக்கி சென்றால் அதிகமாக அவர் அடிக்கடி பிரயாணம் செய்பவராக இருப்பார். விதி ரேகை முக்கோணத்தில் உற்பத்தியாகியிருந்தால் சிரமமான வேலையும் மூளையின் அதிக உழைப்பும் நல்ல சந்தர்ப்பமும் அதனால் கிடைக்க நேரிடும்.
விதி ரேகை புத்தி ரேகையிலிருந்து உற்பத்தியானால் அவருடைய முப்பத்தி ஐந்தாவது வயது முதல் முப்பத்தி ஏழு வயதுக்கு மேல் அந்த காலத்தை காட்டும் வாழ்வில், அதாவது அந்த காலத்தில் அவர் இருக்கிற நேரத்தில், அது முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தேழு வயசுல அந்த மாதிரி டைமில் அவருக்கு அந்த விதி ரேகை புத்தி ரேகையிலிருந்து உற்பத்தி ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு தென்பட்டது என்றால் அவருக்கு பின்யோக அமைப்புன்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு அதிர்ஷ்டம் பிற்காலத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். விதி ரேகை புத்தி ரேகை தொட்டு உற்பத்தியாகி சனி மேட்டில் வளைந்து இருந்தால் தனக்கு மீறிய அபாரமான வேலைகளை செய்யக்கூடியவராக இருப்பார். அசாத்திய வேலைகளை செய்வார். விதி ரேகை இருதய ரேகையோடு நின்றுவிட்டால் அவருக்கு ஏக்கமும் மனத்தளர்ச்சியும் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கும். விதி ரேகை புதன் மேடு வரை சென்றால் அவர் வெற்றிகரமாக மற்றும் லாபகரமான தொழிலை செய்பவராக இருப்பார். விதி ரேகையை சுக்கிரமேட்டிலிருந்து உற்பத்தியாகி வரும் கிளை ரேகை தொட்டிருந்தால் அளவுக்கு மீறிய பாலுணர்வு உள்ளவராவார். இரு கிளை ரேகைகளோடு இருந்தால் ஆசையில் ஏற்படும் கஷ்ட நஷ்டங்களை தாங்கி சுக வாழ்வை அடைவார். விதி ரேகை செங்குத்தாய் தடையின்றி குரு விரலை நோக்கி சென்றிருந்தால் ஆட்சி புரியும் ஒரு கௌரவ பதவி கிட்டும். விதி ரேகையில் மெல்லிய கிளை சூரிய விரலை நோக்கி சென்றிருந்தால் கீர்த்தியும் புகழும் உண்டாகும். தான் செய்யக்கூடிய தொழிலில் மிக பிரசித்தி பெறுவார்கள். இந்த தேச தலைவர்கள், மந்திரி, கவர்னர், வக்கீல், பிரபலமான நடிகர், இந்த பெரிய பேச்சாளர், பிரசங்கி, அதாவது உபன்யாசம் பண்றவர், இது போன்ற ஒரு நிலையில் அவர்கள் மிகவும் பெருமை பெற்று விளங்குவார்கள். விதி ரேகை புத்தி ரேகையில் முடிந்து புத்தி ரேகையை அடுத்து உற்பத்தியாகி இதய ரேகையை அடைந்தால் முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளர இடமாற்றம் அல்லது தான் இருக்கக்கூடிய நிலையே மாறி கஷ்ட நஷ்டம், மனக்கவலை. இப்போ ஒரு சொகுசாக வாழ்ந்திருப்பார், திடீர்னு அந்த ஏஜில் எல்லாமே சேஞ்ச் ஆகி அவர் வந்து ரொம்ப கஷ்ட நஷ்டத்தோட மனக்கவலையோடு வாழக்கூடிய, அதாவது பின் அவயோகம் ஏற்படும் என்று இதை புரிந்து கொள்ளலாம். நேயர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் K G P அறிவழகன். நன்றி, வணக்கம்.